கெடமாடும் மேய்ச்சிக்கிட்டு இன்னைக்கு யாதவா காலேஜ்ல தமிழ் ப்ரொஃபஸரா இருக்காருங்க இந்த தம்பி சார். கீதாரி மகன் சங்குமணி அப்படின்னு சொல்லுவாங்க. ரீசெண்டா நம்ம சேனல்ல காளைய சார்னு ஒரு கவிதை சொல்லுங்க, யாருக்கு அதிக லைக் வருதோ அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். முதல் பரிசுக்கு வந்தவங்களுக்கு திருச்சி சார்ந்தவங்களும் அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தாச்சு. ரெண்டாவது இவங்களுக்கு தான் நிறைய லைக் வந்துருந்துச்சு. என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அக்கா நான் 3-4 தலைமுறையா கிடைமாடு, அதுதான் நம்மளோட அடையாளம். சோ கிடைமாடு மாடு தான் மேய்ச்சிட்டு இருக்கேன், அது போக யாதவா காலேஜ்ல தமிழ் ப்ரொஃபஸரா இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நிலம் படிக்க லாய்க்கு இல்லடா, மாடு மேய்க்கதான் லாய்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து யாருக்கா சொன்னா மாடு மேய்ச்சா படிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி, பாரம்பரியம் சார்ந்து அது எனக்கு அடையாளம் அப்படின்னா படிப்பு எனக்கு இன்னொரு அடையாளமும் கூட. சோ மாடும் மேய்ச்சிக்கிட்டு இன்னைக்கு தமிழ் ப்ரொஃபஸராகவும் இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு யாதவா காலேஜுக்கு போயிருந்தேன். யாதவா கோயட் காலேஜ்ல தான் சார் ஒர்க் பண்றாரு. அங்க இருக்கிற தம்பிங்க தங்கச்சிங்க அவ்வளோ கியூட்டுங்க, அவ்வளோ பாசமா பேசினாங்க. எல்லாரையும் பார்த்துட்டு அவங்க முன்னாடியே சாருக்கு இந்த ஃப்ரேம் கிஃப்ட் வந்துட்டு கொடுத்திருந்தேன். ஏன்னா அவங்க சாரா இருந்தாலும் அவங்களோட அடையாளம் கிடைமாடுகள் தான். கீதாரி மகன் சங்குமணின்னு ஐடி இருக்கும். அதனால அவர் நிக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்லும் பின்னாடி ஃபுல்லா கிடைமாடுகளா இருக்கிற மாதிரி ஒரு ஃப்ரேம் வந்துட்டு போட்டு கொடுத்தேன். உங்க எல்லா சர்வமே மனசார வாழ்த்துக்கள் சாருக்கு சொல்லிருங்க. நன்றி மக்களே.